Chennai Ernavur சுனாமி குடியிருப்பில் எண்ணூர் உதவி ஆணையர் வீரகுமார் தலைமையில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சுனாமி குடியிருப்பில் வாழும் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து சிறுவர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சிறுவர்களுடன் விளையாடி அவர்களின் எதிர்காலத்தில் லட்சியத்தை உதவி ஆணையர் வீரக்குமார் கேட்டறிந்தார். அவர் சுனாமி குடியிருப்பிற்கு நேரில் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அந்த பகுதி மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன ஆக போற? டாக்டர். Very good, super. கைத்தட்டலாம் உன்னோட மோட்டிவேட்டுக்கு. ஓகேவா? டாக்டர் என்ன செய்ய போற? எல்லாருக்கும் ஃப்ரீயா பார்க்கணும். ஓகே, உன் கோரிக்கை நல்லா வரையா, வாழ்த்துக்கள். என்ன நான் ஸ்கூலுக்கு வரேன். விஜய் எங்க இருக்கா? யார் இருக்கா? இவன் பேரண்டஸ் வாங்கு, இவனை வந்து நம்ம டேக்கர் பண்ணுவோம். ஓகேவா? ஸ்கூல் போடா, படிடா.
டேய், நாங்களே கட்டுறோம்டா. பணம் செலவு எல்லாம் நான் கட்டுறேன்.
நாங்கள் இல்லை, ஒன்றும் இல்லை, மிஸ்ஸிட்ட சொல்லி நல்லா படிக்க சொல்லி தர சொல்கிறோம், புக் வாங்கி தர சொல்கிறோம், படிங்க.
நான் புக் வாங்கி தரேன், எல்லாமே நான் பண்ணுறேன்டா.
ஆ ஓகே, ரெடி. மொத்தம் 154 பிளாக்ஸ் இருக்கு. இந்த பிளாக்ல வந்து ஒரு 30 பிளாக்குக்கு ஒரு டீமாக வந்து நாங்கள் ரெடி பண்ணோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.